Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பிதாவானவர் விரும்பும் கிரியைகள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த வியாபாரிக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அந்த முதலாளியானவன் எந்த பட்சபாதமும் இல்லாமல் இருவரையும் வியாபார அலுவல்களை கவனித்து வரும்படி அவனவனுக்கு சில வேலைகளை பகிர்ந்து கொடுத்து வந்தான். மூத்த குமாரனோ தன் தகப்பனானவர் தனக்கு கூறியதை செய்து முடிப்பதில் மிகவும் கருத்துள்ளவனாக இருந்து வந்தான். தகப்பனானவர் தனக்கு கொடுத்ததை அவர் கூறிய பிரகாரமாக செய்து முடிக்கும் வரைக்கும் மற்றைய அலுவல்களில் தன் நேரத்தை விரயப்படுத்தாதபடிக்கு கவனமுள்ளவனாக இருந்தான். இளையவனோ சில வேளைகளிலே தன் தகப்பனானவர் செய்து முடிக்கும்படி கூறிய சில வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு வியாபாரத்திலே தனக்கு பிடித்ததும் தனக்கடுத்ததுமான அலுவல்களை செய்து முடிப்பதில் ஆசையுள்ளவனாக இருந்தான். நாட்கள் கடந்து சென்ற பின்பு தகப்பனானவர் தன்னுடைய குமாரர்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை ஆராய்ந்து பார்த்தபோது இளையவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அரைகுறையாக செய்து முடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அவனை அழைத்து அவனுக்கு ஆலோசனை கூறினார். அவனோ தகப்பனானவர் கூறியதை கேட்க மனதில்லாதவனாய், இந்த யுகம் நவீன உலகம், காரியங்கள் இப்படித்தான் நடத்தப்பட வேண்டுமென்று தன் தகப்பனானவருக்கு ஆலோசனை கூறிவிட்டு தன் வழியே சென்று விட்டான். இவர்களில் எவனை குறித்து தகப்பனானவர் சந்தோஷமடைவார்? தன்னுடைய சொல்லை கேட்டு அதன்படி காரியங்களை செய்கிற மூத்த குமாரனிடத்திலே பிரியமாக இருப்பார் அல்லவோ? நித்திய ஜீவனுக்கென்று அழைப்பை பெற்ற அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாட்களிலே அநேகர் அந்த இளைய குமாரனுக்கு ஒப்பாக இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசுவுக்கு ஆலோசனை கூறுபவர்களைப் போல நடந்து கொள்கின்றார்கள். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை தங்கள் வாழ்வில் நிறைவேற்ற மனதில்லாமல் தங்களுக்கு பிடித்த பற்பல காரியங்களிலே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாலந்துகளையும் நேரங்களையும் விரயப்படுத்தி வருகின்றார்கள். நீங்களோ உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்தி கொண்டு எதற்காக அழைக்கப்பட்டீர்களோ அதை அடையும்படி விசுவாசத்திலே நல்ல போராட்டத்தை போராடுங்கள். நித்திய ஜீவனை பற்றி கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.